அதிக அளவில் அன்பை கொடுப்பதால் மட்டும் நம்மை அனைவரும் அன்பாக நடத்துவார்கள் என்பதில்லை. சிலரின் தேவையறிந்து உதவிகள் செய்வதாலும் அவர்களின் நினைவில் நாம் எப்போதும் நிலைபெற்று இருக்க மாட்டோம். அனைவரும் பிறரின் குறைகளை சரி செய்வதிலும் அவர்களை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே நேரம் செலவிடுகின்றனர். அவரவர்களின் குறைகளை சரி செய்வதை பற்றிய சிந்தனைகளை கொண்டிருப்பவர்கள் எவரும் இல்லை. உலகில் மிகவும் ஆபத்தானதும் ஆச்சரியமானதும் நம்முடைய மனம்தான். மனதை கையாள கற்றுக்கொள்ளாவிட்டால் அதன் பாதிப்பை நாம் அடைந்தே தீர வேண்டும். வெகு தூரம் சென்றாலும் நினைவுகள் மட்டும் விரும்பியவர்களின் அருகில் இருந்து கொண்டே இருக்கும். மகிழ்ச்சிக்கு காரணம் நம் மன தூய்மையின் அளவை பொறுத்துதான் அமைகிறது. பயனில்லாத மனிதர்கள் என்று யாரும் இல்லை. அவர்களின் பலனை அறியாத நபர்கள்தான் அதிகமாக உள்ளனர். உறுதி கொண்ட மனம் விவாதங்களை விரும்புவதில்லை. தன்னுடைய மன அமைதியையே விரும்புகிறது. நாட்கள் செல்ல செல்ல பயணம் விரைவாக முடிவடையும். நாம் எங்கு சென்றாலும் வரக்கூடியது நம் மனம்தான். அதை நாம் நினைத்தாலும் பிரிந்து செல்ல முடியாது. நல்ல மனிதர்கள் பிறரின் குறைகளையும் நிறைகளாகவே காண்கின்றனர். கடினமான சூழ்நிலைகளிலும் தீர்வுகளையே காண்கின்றனர். கர்வம்தான் மனிதர்களின் மிகப்பெரிய இயலாமை நிலையை உருவாக்குகிறது. சுலபமான செயல்கள் நம்மை மன அமைதியுடன் வைத்திருக்கும். அனைத்தையும் பிறருக்காக அளித்தாலும் சிந்தனையில் நாம் இது நம்மால் நடந்தது என்ற கர்வம் வரும்போது அதன் பலனை நம்மை வந்து சேராது. சாதகமான சூழ்நிலைகளையே எப்போதும் எதிர்பார்த்து காத்திருந்தால் செயல்கள் முடிவடையாமல் போய்விடும்.
எண்ணங்களை கவனித்தால்தான் எது தேவையானது எது தேவையற்றது என்பதை அறிய முடியும். எப்போதும் நல்லவைகளையே பெற்றுக்கொண்டிருந்தால் கற்றுக்கொள்ள எதுவும் இருக்காது. சில மனிதர்களில் அவர்களின் இயல்பிலேயே பிறரின் துன்பத்தில் மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்களை மாற்றுவது இயலாதது. நாம் தான் நம்மை பாதுகாத்து விலகி இருக்க வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண subscribe செய்யவும். நன்றி.